அவ்வளவு ஜாதிக்கு எதிராக பேசின ஈவேராவே அவர் கையெழுத்து போடும்போது ஈவே ராமசாமி நாயக்கர்னு தான் போடுவார். karunanidhi மட்டும் அந்தந்த தொகுதியில எந்த ஜாதி வந்து மெஜாரிட்டியா இருப்பாங்களோ அந்த ஜாதியை சேர்ந்த ஆளைத்தான் நிறுத்துவார். ஆல்ரெடி அருணோட்ட ராஜாத்தி அம்மாள் என்ன சொன்னாங்கன்னு இப்ப கேளுங்க அவங்ககிட்ட, எங்க ஜாதியில பாருங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அதனால kanimozhi ஜாதியை பத்தி பேசக்கூடாது. இவங்க வந்து மொழி பற்றுங்கிறது அவங்களுக்கு இல்லவே இல்லை. ஏன் kanimozhi அவங்க குடும்பம், karunanidhi அவர்கள் குடும்பம், ஸ்டாலின் அவர்கள் குடும்பம் நடத்தக்கூடிய அத்தனை பள்ளிகள்லையும் இந்தி போதிக்கிறாங்களா இல்லையான்னு கேளுங்க. தமிழ்நாட்டுல அது மிகப்பெரிய விழாவா கொண்டாடும் போது இந்த ஈவேரா ஒரு ஆளு தான் வீட்டுல கருப்பு கொடி ஏத்துனாங்க. அனிதா தற்கொலை பண்றதுக்கு நீட்டு காரணம் அல்ல, karunanidhi கொண்டு வந்த சமச்சீர் கல்விதான் காரணம். ஆனா அப்ப கூட நான் நினைச்சேன் வேற காரணங்களாக இருக்கும். kanimozhi என்ன உடைச்சிட்டாங்கன்னா, புதிய பாடத்திட்டம் வச்சா இப்ப மலேசியால போகும்போது அடிச்சு துரத்துனாங்க இங்க இருக்கிற தமிழர்கள். அந்த லியோனியை கொண்டாந்து போடுறாங்க. தயாநிதி மாறன் பொண்ணுக்கே நீட்டு பாஸ் பண்ண முடியல. அவர் சொந்த பிள்ளைகள் யாராலையும் நீட் பாஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அடிப்படை அறிவு கிடையாது. எங்கு போனாலும் எடைக்கு எடை ஏலக்காய் வாங்கியவர் இப்ப வந்து ஒரு லஞ்சமாக பெற்றவர் ஒரு மிகப்பெரிய தலைவரா? வளர்ப்பு பெண்ணையே திருமணம் செய்தவர் ஒரு மிகப்பெரிய தலைவரா?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நேதாஜி மக்கள் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு Varadharajan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாராளுமன்றத்துல kanimozhi அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. எதுக்காக ஒருத்தங்க ஜாதி தெரிஞ்சிருக்கணும், எதுக்கு நீங்க அதை கேக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
அதுதான் இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க எல்லாம் அப்படிதான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளியில பேசுறது வந்து ஒரு கொள்கையை பேசுவாங்க, ஆனா சொந்த வாழ்க்கையில அந்த கொள்கையை அடகு வச்சிருவாங்க. kanimozhi இப்ப ஜாதியை பத்தி நாங்க ஜாதிக்கு எதிரானவர்கள், நீங்க rahulgandhi ஜாதியை பத்தி பேசி பாராளுமன்றத்தை அவமானப்படுத்திட்டீங்க. அவ்வளவு ஜாதிக்கு எதிராக பேசின ஈவேராவே அவர் கையெழுத்து போடும்போது ஈவே ராமசாமி நாயக்கர்னு தான் போடுவார். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்தவங்க கூட இப்போ karunanidhi ஃபேமிலியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் பசங்களுக்கெல்லாம் பொண்ணு எடுக்கும்போது, ஸ்டாலினுக்கே பொண்ணு எடுக்கும்போது அவங்க சொந்தக்காரர் இதில் ஜாதி இதில் ஊரில் போய் தான் அந்த பொண்ணு எடுத்தார். அது அழகிரிக்கு வேற இதில் கட்டினாலும் அது லவ் மேரேஜுங்கிறதுனால அதுக்கு வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டார். அதனால அவங்க எப்பவுமே ஜாதி அடிப்படையாக வச்சு தான் பண்ணுவாங்க. எலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்டு நிறுத்தும் போது மற்ற கட்சிக்காரவங்கெல்லாம் எப்படி நிறுத்துறாங்களோ இல்லையோ, karunanidhi மட்டும் அந்தந்த தொகுதியில எந்த ஜாதி வந்து மெஜாரிட்டியா இருப்பாங்களோ அந்த ஜாதியை சேர்ந்த ஆளைத்தான் நிறுத்துவார். அப்ப ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது, ஜாதியை ஒழிக்கணுங்கிறது உங்களுடைய கோஷமாக இருந்தாலும் ஸோ ரியல் லைஃப்ல பார்த்தீங்கன்னா அவங்க எப்பவுமே ஜாதியத்தை தான் இது பண்ணுவாங்க.
ஜாதிய நம்பிக்கையோட தான் எல்லாம் செயல்படுவாங்க. இல்ல kanimozhi வந்து இதுல எல்லாத்தையும் விட அட்வான்ஸ். ஏன்னா kanimozhiயோட அம்மா வந்து அவர் வந்து ஒரு ஜாதியை சேர்ந்தவர், அவர் ஒரு மெஜாரிட்டி கம்யூனிட்டி, அந்த ஜாதியை சேர்ந்தவர். ஆனா அவர் வந்து அவங்களுடைய தகப்பனார் வந்து ஜாதியத்துக்கு எதிராக பேசினாருன்னா அவங்க சொந்த வாழ்க்கையில அதை கடைபிடிச்சாங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி kanimozhiக்கு. kanimozhiக்கு கல்யாணம் பண்ணும்போது அந்த ஜாதியை சேர்ந்த அவங்க அம்மா ராஜாத்தி அம்மாள் என்ன ஜாதியோ அதுலதான் கொடுப்பேன்னு அவங்க ஒத்த காலில் நின்று மாப்பிள்ளையெல்லாம் அந்த ஜாதியில தான் தேடினாங்க. ஜாதியில சேர்ந்து அந்த ஜாதியை சேர்ந்த ஒரு மாப்பிள்ளையைத்தான் கல்யாணம் பண்ணாங்க. 89, 90ல இந்த கல்யாணம் நடந்தது. அதனால அன்னைக்கு வந்து கல்யாணம் பண்ணும்போது மட்டும் உங்களுக்கு இந்த ஜாதியை எதிர்ப்பு இருக்கிறவங்க வேற ஒரு ஜாதியில கல்யாணம் பண்ணிருக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அவங்க ராஜாத்தி அம்மாள் ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு தான் அவங்க ரெக்கமெண்டே பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் நான் குறிப்பிட்டே சொல்ல முடியும். சில வழக்குகள்லாம் மாட்டினாங்க. அவங்க ராஜாத்தி அம்மாள் ஜாதியை சேர்ந்தவங்க எல்லாம் அவங்ககிட்ட தான் போவாங்க. அவங்ககிட்டயும் பணத்தை வாங்கிக்கிட்டு தான் அவங்க ரெக்கமெண்டேஷன் இதெல்லாம் பண்ணுவாங்க. இவங்களுக்கு kanimozhiயும் இதுக்கு உடந்தை. ஆனா பாராளுமன்றத்துல போய் ஜாதியத்தை பேசுறீங்களே அசிங்கமா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அப்ப இவங்க கதைலாம் ஆலடி அருணாங்கிறவர் தான் அவங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளையே பார்த்தது. ஆலடி அருணாட்ட ராஜாத்தி அம்மாள் என்ன சொன்னாங்கன்னு இப்ப கேளுங்க அவங்ககிட்ட, எங்க ஜாதியில பாருங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அதனால kanimozhi ஜாதியை பத்தி பேசக்கூடாது. அப்படி பேசுறதா இருந்தா நீங்க சொந்த வாழ்க்கையில அதை கடைபிடிக்கணும். அது ஒரு விஷயம். kanimozhi பாராளுமன்றத்துல பேசுனதுல rahulgandhi ஜாதியதை பத்தி பேசுனது ஒரு விஷயம். அடுத்து இன்னொன்னு என்ன பேசியிருக்காங்கன்னா நாட்டுப்பற்றை பற்றி பேசியிருக்காங்க. நாட்டுப்பற்றை பற்றி திமுக பேசலாம். அவங்களுடைய ஆரம்பகால கொள்கையே வந்து தனித்தமிழ்நாடு. 1949ல அவங்க திமுகவை ஆரம்பிக்கும் போது தனித்தமிழ்நாடுங்கிற கொள்கையை தான் ஆரம்பிச்சாங்க. 1967ல ஆட்சிக்கு வந்த உடனே தனித்தமிழ்நாடுன்னு கொள்கையை சொன்னா நாளைக்கு ஆட்சிக்கு ஆபத்து வந்துருங்கிறதுக்காக அப்பதான் வந்து மாநில சுயாட்சி, நாங்க தனி தமிழ்நாடு கொள்கையை கைவிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் மேல நாட்டுப்பற்று பேசும்போது bjpயை தாக்கி பேசுறாங்க. இப்ப bjp 89ல தான் கட்சியா வந்தது. ஆனா அதுக்கு முன்னாடி ஜனசங்கம்னு இருந்தது, RSS இருந்தது, ஜனசங்கம் இருந்தது. அதை இது பண்ணி தான் அவங்க பேசுறாங்க பார்லிமெண்ட்ல. இந்த நாட்டோட விடுதலை போராட்டத்துல நீங்க கலந்துக்கவே இல்லை, நீங்கெல்லாம் வந்து நாட்டு பற்று, இந்த நாட்டோட எந்த தியாகமும் பண்ணாதவங்க, நீங்க இந்த நாட்டை பத்தியோ இதை பத்தியோ பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படிங்கிற வார்த்தைய சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நாட்டுப்பற்று இல்லாதவங்க bjp, நாட்டுப்பற்று இல்லாதது ஜனசங்கம், RSS அப்படிங்கிற கருத்தத்துல சொல்றாங்க. சரி, அது அப்படியே இருக்கட்டும். இதை சொல்பவர்கள் kanimozhi, அவர் சார்ந்த கட்சி, அவர் சார்ந்த தலைவர்கள் நாட்டுப்பற்று இல்லாதவங்க இருந்தாலும் பரவாயில்ல, தேச துரோகிகளாக இருந்தார்கள். அது இந்த நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும், இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும், பழைய சரித்திரம் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரம்ப கால கட்டத்துல ஜஸ்டிஸ் கட்சிங்கிறது தான் வந்து உங்களுக்கு வந்து 1920ல ஆரம்பிச்சாங்க. அது பிராமணர்களுக்கு எதிரான ஒரு இயக்கமா தான் கொண்டு வந்தாங்க. அந்த இயக்கத்திலிருந்து வந்தவர் தான் வந்து ஈவேரா. அதுக்கு பிறகு அவர் தீக்கான ஆரம்பிச்சார். அந்த இயக்கம் வந்து வெள்ளைக்காரர்களின் கைக்கூலியாக இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா 1937ல மாகாண தேர்தல்னு சுதந்திரத்துக்கு முன்னாடி வச்சாங்க. அப்ப congress வந்து மாகாண தேர்தல்ல முத முத போட்டிட்டாங்க. அப்ப வெள்ளைக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய ஏஜென்டா ஜஸ்டிஸ் கட்சியை அந்த காங்கிரஸை எதிர்த்து நிக்க வச்சாங்க. அப்ப நிலச்சுவாந்தார்கள், ராஜாக்கள், ஜமீன்தார்கள் இவங்கெல்லாம் ஜஸ்டிஸ் கட்சியில வெள்ளைக்காரனுக்கு ஆதரவா தன்னுடைய சொத்துக்கு பயந்து பணத்துக்கு பணம் பணம் பறிபோரும், நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவன் வெள்ளைக்காரன், அவன்கிட்ட நல்லா இருக்கணுங்கிற ஒரு சுயநலத்துல நாட்டை காட்டி கொடுக்கறதுக்காக பணக்காரனுங்கெல்லாம் ஜஸ்டிஸ் கட்சியில தான் நின்னாங்க. அப்ப அன்னைக்கு சுதந்திரத்துக்கு முன்னாடியே congress கட்சியை எதிர்ப்பு அப்படிங்கிறத கொண்டு வந்ததன் மூலம் ஜஸ்டிஸ் கட்சி ஒரு தேச துரோக கட்சி. அந்த கட்சியிலிருந்து வந்தவர் தான் ஈவேரா. ஈவேரா தீக்கானு தனியா ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் சும்மா இல்லை, வெள்ளைக்காரர்கள் நமக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடிய டைம் யோசிக்கிறாங்க. அப்ப ஈவேரா அறிக்கை விட்டாரு, சுதந்திரம் கொடுக்காதீங்க, இந்தியர்கள் சுதந்திரம் நாட்டை ஆளுவதற்கு தகுதி இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லி யூகேவுக்கு வந்து லண்டனுக்கு அவங்களுடைய ஹெட் குவார்டர்ஸுக்கே கடிதம் எழுதினார், இல்ல சுதந்திரம் கொடுத்துறாதீங்க அப்படின்னு. சுதந்திரம் கொடுத்துறாதீங்கன்னு சொன்னா பரவாயில்ல. 1947 ஆகஸ்ட் 15 தமிழ்நாடு பூரா, இந்தியா பூரா மிகப்பெரிய விழாவா கொண்டாடினாங்க, சுதந்திரம் கிடைச்சிருச்சு. தமிழ்நாட்டுல அது மிகப்பெரிய விழாவா கொண்டாடும் போது இந்த ஈவேரா ஒரு ஆளு தான் வீட்டுல கருப்பு கொடி ஏத்தினாங்க. இந்த திமுக தலைவர்கள் அத்தனை பேரும் கருப்பு கொடி ஏத்தினாங்க. அப்ப நீங்க தேசப்பற்று இல்லாதவர்கள், தியாகம் செய்யாதவர்கள்னு kanimozhi bjp இல்ல RSS ஜனசங்கத்தை சொன்னாங்கன்னா, நீங்க தேச துரோகிகளாச்ச, தேசத்துக்கு எதிராக ஆரம்பத்திலிருந்து செயல்பட்டவங்களாச்ச, மற்றவர்களை பார்த்து நீங்கள் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றதுக்கு, நாட்டுப்பற்ற பேசுறதுக்கு kanimozhiக்கு அடிப்படை உரிமை இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் kanimozhiக்கு கேட்க விரும்புறேன். அதுக்கடுத்தது kanimozhi என்ன பேசிய மொழிப்பற்ற, ரைட், மொழி போராட்டம்.
மொழி பற்றை பத்தி பேசியிருந்தாங்க, மொழி போராட்டம்
மொழி போராட்டத்தை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, உலகத்திலேயே மொழி போராட்டத்துக்கு நூற்றுக்கணக்கான பேர் இறந்தது தமிழ்நாட்டுல தான் அப்படிங்கிற.
தமிழ்நாடு.
மொழி போராட்டம் ரொம்ப பேருக்கு தெரியாது. மொழி போராட்டம்னு அவங்க என்ன சொல்றாங்க, நூற்றுக்கணக்கான பேர் இப்ப இறந்தாங்கன்னு அவங்க எதை சொல்றாங்கன்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. அவங்க சொல்றது எப்படின்னா, இந்தி ஆன்டி ஹிந்தி எஜுகேஷன்னு இந்தி எதிர்ப்பு போராட்டம் 1965ல நடந்தது. அப்பவும் இந்தி திணிப்புங்கிறது ஒண்ணுமே இல்லை, பெரிய அளவுல இல்லை. ஹிந்தி தனி மொழியா இருந்தது. இந்தியை நீங்க படிச்சுதான் ஆகணும்னு யாரும் சொல்லல, தமிழ் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த திராவிட கூட்டம் இந்த ஹிந்திங்கிறத ஒரு ஆயுதமா எடுத்து மக்களை வந்து திசை திருப்பணும்னு சொல்லி இளைஞர்கள் மத்தியில என்னமோ ஹிந்திங்கிறது ஒரு தீண்டத்தகாத மொழி மாதிரி கொண்டு வந்து இந்த போராட்டத்தை நடத்தினாங்க. அப்ப அங்க இருந்தது யாரு? பிரைம் மினிஸ்டர் லால் பகதூர் சாஸ்திரி. லால் பகதூர் சாஸ்திரி இந்திய பிரதமர்கள்லேயே மிகச்சிறந்த பிரதமர் அவர்தான். மிகச்சிறந்த பிரதமர் நான் என்ன சொல்றேன்னா, திறமையில அவர் இருக்கும்போது அவர் உயரம் பார்த்தீங்கன்னா 5 அடிக்கு கீழே, ரொம்ப சின்ன, இவ்வளவுதான் இருப்பார், சின்ன பையன் மாதிரி. அவரு பாகிஸ்தானோட மிகப்பெரிய ஒரு போரை நடத்தி வெற்றி கொடிய நாட்டினார். முதல்ல பாகிஸ்தான் போர். ஏன்னா நம்ம 62ல இந்தியா சீனாவோட போட்டிட்டு தோத்தோம். அப்ப நம்ம இந்திய மக்கள்லாம் வந்து அப்படியே ரொம்ப இதா இருந்தாங்க, வருத்தத்துல, போர்ல தோத்துட்டோமே. முதன் முதல்ல ஒரு போரை நடத்தி வெற்றி கொடி நாட்டினவர் வந்து லால் பகதூர் சாஸ்திரி. இந்தியாவில் இருக்கிற அனைவராலும் மதிக்கப்பட்டவர். எல்லாத்துக்கும் மேல மிகவும் எளிமையான மனிதர். அவர் எப்படின்னா, பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு கார் வாங்குறாரு, லோன் போட்டு கார் வாங்குறாரு. இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் 3 கோடி ரூபாய் 4 கோடி ரூபாய் கார்ல வரம் வருது. ஆனா அவர் எலெக்ஷன் டைம்ல, தேர்தல் டைம்ல உறுதிமொழி பத்திரம் ஃபைல் பண்ணும்போது எனக்கு சொந்தமாக கார் இல்லைன்னு சொன்னார். இப்படிப்பட்ட முதலமைச்சர் இருக்கிற இந்த காலத்துல தன்னுடைய சொந்த காருக்கு, அரசாங்க கார் ஒண்ணு இருந்தது யார்கிட்ட, லால் பகதூர் சாஸ்திரிட்ட. ஆனால் சொந்த விஷயமாக அவர் போறதுன்னா அரசாங்க காரை உபயோகப்படுத்த மாட்டார். அவர் தனி அவருடைய சொந்த காரு தான் அது பண்ணுவார். அந்த சொந்த காரை வாங்குறதுக்கு பணம் இல்லை. ஒரு பிரதம மந்திரி கார் லோன் போட்டார். இந்திய சரித்திரத்திலே நீங்க எடுங்க, யாரை வேணாலும் எடுங்க. இன்னைக்கு இருக்கிற bjp கூட எடுத்துக்கோங்க. இவங்க modi எல்லாம் சிம்பிள் லைஃப், yogi எல்லாம் சிம்பிள் லைஃப் ஒத்துக்கிறேன். ஆனால் இவரை போல எளிமையாக வாழ்ந்தவர்கள் யாரும் கிடையாது. லோன் போட்டு கார் வாங்கினார். அப்படிப்பட்ட லால் பகதூர் சாஸ்திரி அமைதியானவர். அவர் இந்த கூட்டத்திட்ட, திராவிட கூட்டத்திட்ட சொன்னாரு, நாங்க இந்திய திணிக்கல, எதுக்கு அனாவசியமா போராடுறீங்கன்னு அவர் சொல்லியும் அவரை அவமானப்படுத்தி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறாங்க. மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தும் போது இங்க வந்துகிட்டு போலீஸ் துறை மந்திரி வந்து கக்கன் வந்து அங்கே லால் பகதூர் சாஸ்திரி எப்படியோ அப்படி இங்கே தமிழ்நாட்டுல வந்து கக்கன் வந்து ஒரு எளிமையான மனிதர். கக்கன் வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, போலீஸ் மந்திரியா இருந்த 5 வருஷத்துல ஒரு பைசா லஞ்சம் வாங்கல கக்கன், ஒரு பைசா லஞ்சம் வாங்கல. ரொம்ப எளிமையான மனிதர், தரையில படுத்து தூங்கிடுவார். அந்த மாதிரி அந்த மந்திரிங்கிறதே இருக்க மாட்டார். ஆனா அந்த திராவிட கூட்டம் இந்த கக்கனை தோக்கடிக்கணும்னு தான் கங்கணம் கட்டினாங்க. அவங்க கங்கணம் கட்டினது காமராஜர், கக்கன். யார் யாரு நேர்மையா வாழ்ந்தாங்களோ அவங்கள பூரா அவமானப்படுத்தணும்னு கக்கனை வந்து அவங்க டார்கெட் பண்ணாங்க. கடைசி கக்கன் தோக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, தோத்துறாரு. வாக்கு எண்ணிக்கை நடந்துகிட்டு இருக்கு. கக்கன் வாஸ் ட்ரெயிலிங் பிஹைண்ட், அதாவது ஆயிரக்கணக்கான வாக்குகள் பின்தங்குறாரு. அவர் முடிவை வந்து இதுல கேட்டுட்டு ரேடியோல, நாம் தோற்பது உறுதி, மந்திரி பதவியில நம்ம நீடிக்கிறது சரியில்லைன்னு எல்லாத்தையும் மூடிட்டாரு. ரூம் எல்லாம் மூடி, பிஎட்ட இந்தாப்பா சாவி, நான் கிளம்புறேன். காரோட சாவியை எடுத்து தன்னுடைய டிரைவர்கிட்ட கொடுத்து வச்சுக்கப்பா, நான் தோக்க போறேன், இனி நான் மந்திரிக்குரிய எந்த சலுகையும் அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரப்பர் செருப்பு தான் போட்டிருந்தார். அப்ப கிளம்பும்போது அந்த டிரைவர் சொன்னாரு, பஸ் ஸ்டாண்ட் வரை உங்களை வந்து காரில் விடுறேன். இல்லை இல்லை, நான் மந்திரியாக தோத்துக்கிட்டு இருக்கும்போது மந்திரிக்குரிய காரை உபயோகக்கூடாதுன்னு சொல்லி தலைமைச் செயலகத்திலிருந்து பாரிஸ் கார்னருக்கு நடந்தே போய் பஸ்ஸில் ஏறி போனார். அந்த கக்கன் தான் அப்ப வந்து இவரா இருக்காரு, இப்ப போலீஸ் மந்திரியா. இவங்க அந்த கக்கனை படுத்தின பாடு அந்த போராட்டத்துல அவர் இதை ரொம்ப அமைதியாக சமாளிக்கணும்னு எவ்வளவோ முயற்சி செய்தார். வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு மிகப்பெரிய வன்முறை வந்து அந்த ஊர்வலத்துல வந்த உடனே போலீஸ் துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. அதுல 70 பேர் செத்தாங்க. இந்த 70 பேர் செத்ததைத்தான் அம்மையார் வந்து kanimozhi அம்மையார் நூற்றுக்கணக்கான பேர் உயிர் தியாகம் பண்ணுனாங்கன்னு போய் பத்னி சொல்றாங்கல்ல. அதான். சோ இவங்களுடைய எண்ணம் என்ன, இவங்களுடைய இதை வந்து விளம்பரத்துக்கு அந்த டைம்ல மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அதை ஒரு யுக்தியா தான் கையாண்டாங்களே ஒழிய இவங்க வந்து மொழி பற்றுங்கிறது அவங்களுக்கு இல்லவே இல்லை. ஏன் kanimozhi அவங்க குடும்பம், karunanidhi அவர்கள் குடும்பம், ஸ்டாலின் அவர்கள் குடும்பம் நடத்தக்கூடிய அத்தனை பள்ளிகள்லையும் இந்தி போதிக்கிறாங்களா இல்லையான்னு கேளுங்க. karunanidhi குடும்பத்தை சேர்ந்த பேரன் பேத்திகள் இவங்க எல்லாம் ஹிந்தி லாங்குவேஜ பள்ளியில படிக்கிறாங்களா இல்லையான்னு கேளுங்க. ஏன் அரசாங்க பள்ளியில சேர்க்க சொல்லுங்க. மொழியை வந்து தமிழ் மொழியை பாடமா எடுக்க சொல்லுங்க. பிளஸ் 2ல யாராச்சும் எடுத்திருக்காங்களான்னு கேளுங்க. ஸோ இவங்க சுய வாழ்க்கையில வந்துகிட்டு நடந்துகிட்டு இருக்கிறது ஒண்ணு, மொழி பற்று வெளியில இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அங்க போய் தமிழ்ல பேசுறீங்களே, தமிழ் பற்று ஒண்ணுலாம் உண்மைதான். ஆனா இடத்துக்கு தகுந்தபடிதானே நீங்க பேசணும். எங்க ஒரு நாட்டுக்கு போறீங்களோ அந்த நாட்டுல என்ன மொழியோ அதுதானே பேசணும். நீங்க போய் டெல்லியிலயோ ஹைதராபாத்லயோ போய் ஆட்டோக்காரன்ட்டையும் டாக்ஸிக்காரன்ட்டையும் தமிழ்ல பேசி பாருங்க, நீங்க போற இடத்துக்கு போக முடியுமா? அங்க பேசுறாங்க. ஆனா பார்லிமெண்ட்ல வந்துகிட்டு தமிழ்ல ஏன் பேசுறாங்கன்னா அது விளங்காத, சம்பந்தப்பட்ட மந்திரிகளுக்கு கேட்காத, அதனால நம்முடைய கோரிக்கை நிறைவேறாத பத்தி அதை பத்தி கவலையே இல்லை. ஒரு விளம்பர யுக்திக்காக அங்க போய் தமிழ்ல பேசி என்ன நடக்க போகுது? நீங்க ஏன்னா தமிழ்ல திட்டுறாங்க, அந்த இந்திக்காரன் யாருக்கும் அது கேட்காது.
அப்ப அவன் சண்டைக்கு வரமாட்டான்ல, அது ஒரு வசதியானது. அதனால தமிழ் மேல் பற்று இருப்பது போல் இவர்கள் காட்டிக் கொள்கிறார்கள். அதுதான் பார்லிமெண்ட்ல அந்த அம்மா பேசுனதுல அடுத்த சாரம்சம் அதுதான். அதுக்கு அடுத்தது
புதிய கல்விக் கொள்கையை பத்தி பேசி.
புதிய கல்விக் கொள்கை. இவ்வளவு நாள் நாங்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம், புதிய கல்விக் கொள்கையை வந்து இவங்க எதிர்ப்பதற்கு மற்ற காரணங்கள் இருக்கு அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ புதிய கல்விக் கொள்கையை இவர்கள் எதிர்ப்பதற்கு உண்மையான காரணம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது. அது உண்மையான காரணம் என்னங்கிறத தமிழ் kanimozhi வந்து பார்லிமெண்ட்ல சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்களுடைய வேடம் கலைந்தது. அவங்க அந்த பேச்சுல தான் திமுகவின் வேடம் கலைந்தது. புதிய கல்விக் கொள்கையை வந்து modi உருவாக்குனாருன்னா எப்படி உருவாக்குனாருன்னா, modi யுடைய சொந்த கருத்து இல்ல புதிய கல்விக் கொள்கை. கல்விக் கொள்கை இந்தியால பல மாநிலங்கள்ல இருக்கு, பல மாநிலங்கள்லயும் வெவ்வேறு கல்வி முறை இருக்கு. அதனால மாணவர்களின் போட்டி திறன்ல ஈக்குவாலிட்டி இல்லை. உதாரணத்துக்கு சிபிஎஸ்சியில படிக்கிறாங்க, அந்த மாணவர்களுக்கு நல்ல முறையில சிலபஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டமா கேட்டு அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. அதே ஸ்டேட் சிலபஸ் ஒழுங்கா இருந்தது ஒரு காலத்துல. karunanidhi வந்த உடனே சமச்சீர் கல்வின்னு ஒண்ணு கொண்டு வந்தார். இந்த சமச்சீர் கல்வியை கொண்டாந்து பாடத்திட்டங்களை எளிமையாக்கினார். அவர் எளிமையாக்குனதன் விளைவு என்னாச்சு, காம்படிட்டிவ் எக்ஸாம், MBBS இது அந்த மாதிரி எக்ஸாம்ல அவங்க வரும்போது சிபிஎஸ்சி மாணவர்களுடன் போட்டி போடும்போது அவங்களால முடியல. அந்த அனிதாங்கிற பெண்ணெல்லாம் நீட்டுக்காக தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு இவங்க நீட்டு நீட்டுன்னு சொல்றாங்கல்ல, அனிதா தற்கொலை பண்றதுக்கு நீட்டு காரணம் அல்ல, karunanidhi கொண்டு வந்த சமச்சீர் கல்விதான் காரணம். 500க்கு 495 எடுத்த மாணவியால நீட்ல ஏன் முடியலைன்னா உங்க பாடத்திட்டம் ரொம்ப ரொம்ப எளிமையாக்கி விட்டீங்க. சிபிஎஸ்சி மாணவர்களோட அவங்களால போட்டி போட முடியல. இந்த ஏற்றத்தாழ்வை போக்கணுங்கிறதுனாலதான் modi என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, எல்லா கல்வியும் ஒரே கல்வியாக்குங்க. மெட்ரிக்கு, சில ஸ்டேட் சிலபஸ், சிபிஎஸ்சி இப்படி இல்லாம இந்தியா முழுவதும் ஒரே கல்வி முறையை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கமிட்டி அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டிக்கு தலைமை தாங்கினது கஸ்தூரி ரங்கன், இந்தியன் ISROட சேர்மனா இருந்தது. அதுல வந்து கல்வியாளர்கள், சிறந்த கல்வியாளர்கள் 8-10 பேரை உறுப்பினராக போட்டு அவர்கள் உலகம் பூரா இருக்கக்கூடிய கல்வி முறைகள் எல்லாம் அலசி ஆராய்ந்து அந்த அடிப்படையில தான் பரிந்துரைகளை சொன்னாங்க. இந்த மாதிரி கல்வி முறை வரணும், எம்ப்ளாய்மெண்ட் ஓரியன்ட், படிச்ச உடனே வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கணும், ஒரே பாடத்திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. எல்லா மாநிலங்களும் ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இவர்கள் அதை ஏற்கவில்லை. ஸ்டாலின் அதை ஏற்கவில்லை. அப்பதான் நான் அப்பவே சொன்னேன், ஸ்டாலின் ஏற்கல, எதிர்கட்சியா இருக்கும் போதே அதை எதிர்த்தார். அப்பதான் நான் சொன்னேன், ஸ்டாலின் அவர்களே, உங்க திமுக தலைவர்களே, எல்லாத்துக்கும் சொல்றேன், நீங்க படிச்ச படிப்பு வந்து இன்னைக்கு இருக்கிற வேகமான உலகத்துக்கிட்ட நிக்க முடியாது. நீங்கள்லாம் SSLC, PUC 20 mark, 30 mark, attempt, fail, incomplete, அது அரியர்ஸ், இதெல்லாம் உங்களுடைய சொந்த கல்வி முறை. இன்னைக்கு 200க்கு 198 எடுக்கிறான், 200க்கு 200 300 400 பேர் எடுக்கிறான். அப்படிப்பட்ட இதுல வந்து வேகத்துல போயிட்டு இருக்கான் அவன் ஸ்டூடெண்ட். நீங்க இப்ப இவ்வளவு கல்வி அறிவு வந்து குறைவா இருக்கிற நீங்க வருங்கால மாணவர்கள் என்ன படிக்கணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதியே இல்லை. நீங்கெல்லாம் ஸ்காலர் இல்லை, நீங்கெல்லாம் ஜீனியஸ் இல்லை. திமுகலேயே ஒரே ஒரு ஸ்காலர்னு சொன்னா அண்ணாதுரையை தான் எடுத்துக்கலாம். அண்ணாதுரை WMA படிச்சார். அதுக்கு பிறகு வந்து எந்த திமுக படிச்சவனே ஒழுங்கான படிச்சவர்களே இல்லை. அதனால நீங்க சரியான முறையில மாணவர்களுக்கு இந்த பாடத்திட்டம் தான் வேணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கே அடிப்படை தகுதி இல்லைன்னு நான் சொன்னேன். ஆனா அப்ப கூட நான் நினைச்சேன் வேற காரணங்களாக இருக்கும். kanimozhi என்ன உடைச்சிட்டாங்கன்னா, புதிய பாடத்திட்டம் வச்சா உங்க என்ன மத்தவங்களை பத்தி தான் சொல்லுவீங்க, பெரியாரை பத்தி சொல்ல மாட்டீங்க, மத்தவங்களை பத்தி சொல்ல மாட்டீங்க. அப்ப என்ன அர்த்தம்னா,
அதுலயும் உங்க காந்தியோட மரணத்தையும் சொல்றாங்க, முகலாய மன்னரையும் சொல்றாங்க.
முகலாய மன்னர்கள் காந்தியோட மரணம் அதெல்லாம் சொல்றாங்க. அதுக்காகத்தான் என்னன்னா புதிய பாடத்திட்டம் வந்துட்டா நேதாஜியை பத்தி சொல்லுவாங்க வரலாறு, காந்தியை பத்தி சொல்லுவாங்க, ஒரு வாஞ்சிநாதனை பத்தி சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுல பாரதியாரை பத்தி சொல்லுவாங்க. இது இந்த கூட்டத்துக்கு பிடிக்கல. இந்த கூட்டம் என்னன்னா அந்த தெய்வ மறுப்பாளர்கள் இவர்களை பெரும் பெருசாக்கி காட்டணும். அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த இதை ஒண்ண வச்சுட்டு பாடத்திட்டத்துக்கு ஒரு காமெடி ஒரு நகைச்சுவை பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளை கொண்டு போய் அதுல போட்டு லியோனி, அவர் ஒரு கோமாளி நகைச்சுவை மலேசியால போகும்போது அடிச்சு துரத்துனாங்க இங்க இருக்கிற தமிழர்கள். அந்த லியோனியை கொண்டாந்து போடுறாங்க. அவர் என்ன பண்ணுவாரு, மேலிடம் என்ன சொல்லுதோ அது சொல்லிட்டு karunanidhi யை பத்தி பாடத்திட்டத்துல சேர்க்கிறாங்க, ஈவேராவை சேர்க்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்றேன், பாடத்திட்டத்தில் நீங்கள் யாரை சேர்த்தாலும் அவர்களுடைய உண்மை முகத்தை சொல்லணும்ல. நீங்க இப்ப காந்தியை பத்தி சேர்த்தீங்கன்னா அவரு சத்தியசோதனைங்கிற புத்தகத்திலே தன் வாழ்க்கையில என்னென்ன தப்பு பண்ண, என்னென்ன பொய் சொன்னங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வரும் சத்தியசோதனை பத்தி எல்லாம். இவர்களை பற்றி சேர்த்த பாடத்திட்டத்துல பாருங்க, இவர்களை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி மாணவர்களை அதாவது மூளைச்சலவை செய்யறாங்க. இவங்க தான் மிகப்பெரிய தலைவர்கள். ஈவேரா ஒரு மிகப்பெரிய தலைவரா? எங்கு போனாலும் எடைக்கு எடை ஏலக்காய் வாங்கியவர் இப்ப வந்து ஒரு லஞ்சமாக பெற்றவர் ஒரு மிகப்பெரிய தலைவரா? ரூபாய் நாணயங்களை எடைக்கு எடை எல்லா போகிற கூட்டத்தில் எல்லாம் பணமா வாங்கினவர் ஒரு மிகப்பெரிய தலைவரா? வளர்ப்பு பெண்ணையே திருமணம் செய்தவர் ஒரு மிகப்பெரிய தலைவரா?
வருங்கால இளைஞர்களுக்கு தவறான என்னால் வாயால் சொல்ல முடியாத இன்னும் பல கருத்துக்களை சொன்ன ஈவேராவை நீங்க வந்து மிகப்பெரிய தலைவர்னு சொல்லி இன்னைக்கு இளைஞர் சமுதாயத்தை சொன்னீங்கன்னா அப்ப நாங்க அதை எப்படி அதை சொல்வதற்கு வசதியாகத்தான் நீங்களா ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்குறீங்க. karunanidhi அவர்களை பத்தி பெருசா சொல்றீங்களே, அவரை பத்தி ஃபுல்லா சொல்லுங்கிற, அவரை பத்தி ஃபுல்லா சொல்லுங்க, நான் ஆதாரங்களை கொடுக்குறேன், அந்த ஆதாரங்களை பூரா வச்சுக்கிட்டு பாடத்திட்டத்துல கொடுங்க. அவர் எத்தனை மனைவியை கட்டினாருன்னு சொல்லுங்க, என்னென்ன இது பண்ணாருன்னு சொல்லுங்க, அரசியல் என்ன தில்லுமுள்ளு பண்ணாரு, அரசியல் இதுல ஓட்டு இது தேர்தல் முறையில என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணி ஆட்சிகளை பிடித்தார், அந்த விஷயத்தெல்லாம் சொல்லுங்க. இது எதையுமே சொல்லாம அவர்களை மிகப்பெரிய நல்லவர்கள் போல் நீங்க சித்தரிச்சு காட்டினீங்கன்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனாலதான் நீங்க வந்து புதிய பாடத்திட்டம் வேணாம், நாங்களே ஒரு பாடத்திட்டம் உருவாக்குவோம், எங்க தலைவர்களை பற்றி இல்லாத அவர்களை பற்றிய மைனஸ் எதுவும் சொல்லாம அவர்களை பத்தி நம்ம இல்லாத விஷயங்களை சொல்லி மூளைச்சலவை செய்கிறதுக்காகத்தான் இந்த பாடத்திட்டங்கள், புதிய பாடத்திட்டத்தை அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்பதை kanimozhi பாராளுமன்றத்துல பேசின பேச்சிலிருந்து தான் புரியுது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அவங்க இந்த புதிய கல்விக் கொள்கையை பத்தி பேசும்போது நீட் எக்ஸாம் பத்தி பேசிட்டாங்க. நீட்னால இங்க நிறைய மரணம் நடந்திருக்கு, ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா பிசினஸ் வளர்ந்திருக்கு கோச்சிங் சென்டர்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நீட்டால மரணம்ங்கிறது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அனிதா மரணத்துக்கு காரணமே karunanidhi அவர்கள் கொண்டு வந்த இந்த சமச்சீர் கல்வி திட்டம் தான். அதனால நீட்டுக்கு இவர்கள் குரல் கொடுப்பதற்கு காரணமே முதலாளிகள், அதாவது மருத்துவக் கல்லூரியை நடத்தக்கூடிய தனியார் முதலாளிகள். அவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இதற்கு முன்னாடி இருந்த திட்டத்தின்படி ஒரு சீட்டுக்கு வந்து கேபிட்டேஷன் ஃபீ 1 கோடி 2 கோடின்னு வச்சு MBBS சீட்டு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல மருத்துவக் கல்லூரி வச்சிருக்கிற முதலாளிகளுக்கு குறைந்தது 50ல இருந்து 100 கோடி ரூபாய் வரும், இது வரும் வருமானம் வரும். நினைத்தவர்களுக்கு கொடுப்பாங்க சீட்டு, மேனேஜ்மெண்ட் கோட்டா நினைத்தவர்களுக்கு. அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க. ஆனா இவங்களே அந்த கேள்வித்தாள அவங்ககிட்ட கொடுத்து 1 கோடி 2 கோடி கொடுத்தவங்க கொடுத்து ஆன்சரையும் கொடுத்து இவங்களே திருத்தி இவர்கள் எல்லாம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்னு சொல்லுவாங்க. இந்தியா முழுவதும் இந்த மோசடி நடந்தது. அப்ப மருத்துவ படிப்புல வந்து மிகப்பெரிய இது வந்து திறமை இல்லாதவர்கள் எல்லாம் பணத்தை கொடுத்து டாக்டர்களாக மாறினாங்க. அப்ப திறமை இல்லாதவர்கள் டாக்டரா மாறினா வருங்காலத்துல பொதுமக்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து வரும் இல்லை, சிகிச்சை ஒழுங்கா செய்ய முடியாதுங்கிறதுனாலதான் அரசாங்கம் என்ன பண்ணாங்க, இந்தியா முழுவதும் ஒரு எக்ஸாம் வைக்கணும், அதை பாஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் மருத்துவக் கல்லூரியே அட்மிஷன் வந்து அப்ளிகேஷனே அப்பதான் போட முடியும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இந்த முறை இந்தியா முழுவதும் இருந்தது. இப்ப நீங்க இங்க +2 படிச்சுட்டு நீங்க சீனாவுக்கு போனாலும் கூட இவர் நீட் மார்க்ஸ்ன்னு கேட்கிறாங்க.
நீங்க கனடா போங்க, அதுக்கு நீட் மார்க் என்னன்னு கேட்கிறான். அப்ப உலகம் முழுவதும் அதை ஏத்துக்கிறாங்க. அப்ப இது யாருக்கு இடையூறா இருக்குன்னா முதலாளிகளுக்கு, அதாவது மருத்துவக் கல்லூரி வச்ச முதலாளிகளுக்கு. அந்த முதலாளிகள்ட்ட இருந்து பணத்தை வாங்குறாங்க அரசியல்வாதிகள். அப்ப அந்த முதலாளிக்கு ஆதரவாக பேசுவதற்காகத்தான் நீட்டை வந்து சஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி இவங்க மசோதா கொண்டு வந்ததெல்லாம் அரசியல்வாதிகள் அந்த மருத்துவக் கல்லூரி வச்சு நடத்துற முதலாளிகள்ட்ட இருந்து வாங்கிட்டு அதுதான் பண்றாங்க. ரெண்டாவது தயாநிதி மாறன் பொண்ணுக்கே நீட்டு பாஸ் பண்ண முடியல, அப்ப MBBS கிடைக்கல, இப்ப எங்கேயோ வெளிநாட்டுல போய் சேர்த்து இருக்கிறதா சொல்றாரு. சோ அவங்க சொந்த விஷயத்து சொந்த பிரச்சனைகள்லையும் நீட் வந்து ஒரு தடையா இருக்கு. அவர் சொந்த பிள்ளைகள் யாராலையும் நீட் பாஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அடிப்படை அறிவு கிடையாது. அதனால் தான் இவர்கள் நீட்டை வந்து எதிர்ப்பதற்கு காரணம். அதுக்கு என்ன சொல்றாங்க, கோச்சிங் சென்டர் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்றாங்க. கோச்சிங் சென்டர்ல கோடி கோடியா சம்பாதிக்கிறது நாட்டுக்கு வந்து ஒன்றும் கேவலம் கிடையாது. ஏன்னா அவன் வந்து சொல்லி கொடுக்குறான், ஃபீஸை வாங்குறான், குறுக்கு வழியிலேயோ தப்பான வழியிலேயோ அவன் சம்பாதிக்கல. ஆனா அம்மையார் kanimozhi அம்மையார் சாராய ஃபேக்டரிங்களே வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்களா இல்லையா, நாட்டுக்கே தெரியும். சாராய ஃபேக்டரி வச்சுக்கிட்டு டாஸ்மாக்கு சப்ளை பண்ணி பணம் சம்பாதிக்கிற நீங்க கோச்சிங் சென்டர்ல கோடீஸ்வரனானாங்க அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதி இருக்கிறதா நான் நினைக்கல.
இந்த மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, 100 வருஷம் முன்னாடி பெண்கள் வெளியிலே வரக்கூடாதுன்னு நிலை இருந்தது, 50 வருஷம் முன்னாடி பெண்களுக்கு எதுக்கு படிப்பு அப்படின்ட்டு ஒரு கும்பல் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு புதுமை பெண் திட்டத்தினால மட்டும்தான் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் வந்து இவ்வளவு பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
அதாவது இந்த புதுமை பெண் திட்டம்னா என்ன? அரசு கல்லூரியில் படிக்கிற பெண்களுக்கு வந்து உதவித்தொகை 1000 ரூபாய். ஏற்கனவே அரசு பள்ளியில அரசு கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கொடுக்குற பணம். இதே பணம் இதை வந்துக்கிட்டு இவங்க வந்து வேற மாதிரி கொடுத்தாங்க. ஜெயலலிதா சைக்கிளை கொடுத்தாங்க, லேப்டாப்பா கொடுத்தாங்க, அவங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில கொடுத்தாங்க. அவங்க வாங்கி கொடுத்த சைக்கிள் அவங்க செத்து போய் 7-8 வருஷம் ஆச்சு, இன்னமும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வாங்கி கொடுத்த சைக்கிள் வந்து காயிலாங்கடையில போற நிலைமைக்கு வந்துருச்சுன்னு உங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த ப. சிதம்பரமே சொல்றாரு. அதனால நீங்க என்னத்தை பெருசா 1000 ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா அது மிகப்பெரிய சாதனையா? 1000 ரூபாய்க்கு பதிலாக அவங்க படிக்கக்கூடிய விஷயங்களை லேப்டாப்பை கொடுத்தது தானே சாதனை. அவங்க எத்தனையோ மாணவர்கள் மாணவிகள் வந்து அங்கிருந்து கிராமத்துல இருக்கிறவங்களால வந்து பஸ் பிடிச்சுதான் மக்கள் ஸ்கூலுக்கு போகணும், கல்லூரிக்கு போகணுங்கிறதுக்காக நல்ல தரமான சைக்கிளை வாங்கி கொடுத்தாங்க. அதை மிகப்பெரிய சாதனையாக இவங்க இது பண்றது வந்து அது என்ன புதிய திட்டமானு கேட்கிறேன். தாலிக்கு தங்கம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க, அதை நிறுத்திட்டாங்க. எத்தனையோ ஏழை பெண்கள் தாலி கூட வாங்க முடியாதவங்க மஞ்சள் துண்டை கட்டிக்கிட்டு மஞ்சள் துண்டை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து கல்யாணத்தை முடிக்கிறாங்க. அதனால 1000 ரூபா கொடுத்துறது மிகப்பெரிய சாதனை இல்லை. 1000 ரூபா நீங்க எப்போ கொடுக்குறீங்க? 8 லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா மிஸ்மேனேஜ்மெண்டா இல்லையா? கடனை வாங்கி கல்யாணம் பண்ணலாம், கடனை வாங்கி அரசு நிர்வாகத்தை நடத்துற ஆளுங்க அதுல போயிட்டு ஓசி ஓசின்னு கொடுத்தா நாட்டை இன்னும் குட்டிச்சோறாக்குறீங்கன்னு தானே. இன்னைக்கு 8 லட்சம் கோடி எடப்பாடிக்கு ஆட்சியை விட்டு போகும்போது 5 லட்சம் கோடி. நீங்க 3 வருஷத்துல ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் 8 லட்சம். நீங்க ஆட்சியை முடிக்கும் போது தமிழ்நாட்டுடைய கடன் வந்து 10 லட்சம் கோடியா இருக்கும். அதனால அதை படிக்காதவங்களுக்கு அதை பத்தி தெரியாது. நாடு கடன்ல மூழ்கிட்டு இருக்கு. இவர்களுக்கு கொடுக்குற 1000 ரூபாயை இவங்க மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லிக்கிறது வந்து படிச்சவங்களுக்கு தெரியும், நாட்டு நட பறிஞ்சவங்களுக்கு அதை பத்தி நல்லா தெரியும். அதனால அது ஒரு பெரிய சாதனையா உதயநிதி சொல்றதுல அர்த்தமே கிடையாது.
பாராளுமன்றத்துல rahulgandhi அவர்கள் வந்து adani ambani பேரை யூஸ் பண்ணும்போது ஸ்பீக்கர் சொல்றாரு, நீங்க அந்த பேரெல்லாம் பாராளுமன்றத்துல யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா நான் A1 A2ன்னு சொல்லலாமான்னு கேக்குறேன். இதுக்கு பெரும் அளவுல எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. வெளியில போய் இதை பேசுறதுன்றது ஓகே, பாராளுமன்றத்துக்குள்ள இந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்து இருக்கக்கூடாதுன்னு பேசுறாங்க.
ஆமா, A1ங்கிறது அக்யூஸ்ட் 1ன்னு அர்த்தம், A2ன்னா அக்யூஸ்ட் 2ன்னு அர்த்தம். ரெண்டு பேரும் உலகமாக கோடீஸ்வரர்கள். இந்த கோடீஸ்வரர்கள்ட்ட பணம் வாங்காம congress கட்சி இருந்திருக்கா ஒரு காலத்துல? ஒரு காலத்துல பிச்சை எடுத்தாங்கல்ல இந்த கோடீஸ்வரர்கள்ட்ட தான். அந்த 2 கோடீஸ்வரர்களும் பணக்காரர்களாக இருந்தாலும் நம்ம இந்தியாவை பொறுத்தவரை இந்திய பொருளாதார முன்னேற்றத்துக்கு அவங்களும் ஒரு காரணம். லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க 2 பேரும். எவ்வளவு டாக்ஸ் கட்டியிருப்பாங்க இதை இந்தியாவுக்கு. ஸோ அரசியல் காரணங்களுக்காக நீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முத்தையா, நீங்க இவரை வந்துகிட்டு மல்லையாவுக்கு வந்துகிட்டு நீங்க எவ்வளவு க்ளோஸா இருந்தீங்க, அவருக்கு பேங்க்ல வந்து மன்மோகன் சிங் இருக்கும்போது எப்படி நீங்க லோனுகள் எல்லாம் முறைகேடு பண்ணீங்க, அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும்ல. அதனால அந்த பணக்காரர்களை வந்து நீங்க அரசியல் இதை வச்சு கொண்டு வரக்கூடாது. rahulgandhi இதே மாதிரி ambani வந்து கல்யாணம் வச்சாரு அவர் பையனுக்கு, எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்தாரு, இவர் மட்டும் போகல rahulgandhi. அவருக்கே புரியல. வேண்டியவங்ககிட்ட கேட்டிருக்காரு ஏன் வந்து அவர் வரலன்னு. காரணம், அவங்களும் கோடிக்கணக்கில் தேர்தல் இது வந்து தன்கொடை அம்பானிகிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. அதனால அரசியல் காரணங்களுக்காக நாட்டுல இப்ப டாட்டாலாம் இருக்காரு, கொரோனா வந்தது 1500 கோடி டொனேஷன் கொடுத்தாரு. ஸோ மிகப்பெரிய பணக்காரர்கள் நாட்டுப்பற்று உள்ளவங்க இருக்காங்க. அவங்களெல்லாம் எதிரிகளாக நினைத்தால் உங்களுக்கு அரசியல் அரிசோடியே தெரியல அப்படிங்கிறது அர்த்தம்.